தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வந்து கொண்டிருப்பவர்தான் நடிகர் surya. இவருடைய நடிப்பில் இறுதியாக வெளியான ரெட்ரோ திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில் தற்போது ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் கருப்பு படத்தில் நடித்து வருகின்றனர். இப்படியான நிலையில் surya தனது மனைவியுடன் சேர்ந்து தொடங்கிய தயாரிப்பு நிறுவனம்தான் 2D entertainment. கடந்த 2015ஆம் ஆண்டு 36 வயது நிலை என்ற படத்தின் மூலம் surya மற்றும் jothika இணைந்து இந்த தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினர். அதன் பிறகு surya நடித்த படங்கள் மட்டுமில்லாமல் கார்த்தி நடித்த சில படங்களையும் உரியடி உள்ளிட்ட வெளி நடிகர்கள் நடித்த சில படங்களையும் 2D entertainment நிறுவனம் தயாரித்திருந்தது. கடந்த 10 ஆண்டுகளாக சுறுசுறுப்பாக இயங்கி வந்த இந்த நிறுவனம் இறுதியாக ரெட்ரோ திரைப்படத்தை தயாரித்திருந்தது. இப்படியான நிலையில் தற்போது அந்த நிறுவனம் படங்களை தயாரிப்பதை நிறுத்திவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த நிறுவனத்தில் பணிபுரிந்த அனைத்து ஊழியர்களும் பணி நீக்கம் செய்யப்பட்டு விட்டதாகவும் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சுமார் 13 வருடங்களாக இந்த நிறுவனத்தில் ஊழியர்கள் பணியாற்றி வந்த நிலையில் அவர்களுக்கு எந்த ஒரு நஷ்டஈடும் கொடுக்காமல் அப்படியே மாத சம்பளத்தை கொடுத்து நிறுத்திவிட்டார்களாம். இந்த சம்பவத்தின் மூலம் இனிமேல் 2D entertainment நிறுவனம் புதிய படங்களை தயாரிக்க வாய்ப்பில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது.